வணக்கம் தமிழ் உறவுகளே. நம்ம இப்ப என்ன பாக்குறோம்னா, இந்த ஆந்தை வந்து ஆப்பிரிக்கன் ஆந்தையா நம்ம பகுதியில வந்து தஞ்சம் தாங்கி இருக்கு. அதனால நம்ம ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை இது போன்ற ஏரியால வந்து தஞ்சம் தாங்கி வந்திருந்தப்ப இதை வந்து முறையான அதிகாரிட்ட அந்த ஆந்தையை அவங்க அந்த ஊர்க்காரங்க வந்து அதை பாதுகாப்பா பிடிச்சு கொடுத்துருக்காங்க. இது போக நம்மளுடைய பகுதி மதுரை மாவட்டம் திருப்பாலை பகுதியை சேர்ந்ததுல தஞ்சம் தாங்கி வந்திருக்கு. இது உடல்ல வந்து அடிபட்டு ரெக்கை இந்த வந்து அடிபட்டனால அது பறக்க முடியாத ஸ்டேஜ்ல இருக்கு. இதை முறையா வந்து நம்ம அழகர் கோவில் ஃபாரஸ்ட் அதிகாரி அவங்க கிட்ட வந்து தகவல் சொல்லியிருக்க முறையா இப்ப வந்து அவங்க பார்வையிட்டு இதை வந்து பாதுகாப்பா வந்து எடுத்து செல்ல ரெடியா இருக்காங்க. இது போக பிரஸ் மீடியா அவங்க வந்திருக்காங்க. ஏன்னா இது வந்து அரிய வகை வந்து ஆந்தையா, ஆப்பிரிக்கன் ஆந்தையா. அந்த இந்த ஆந்தைய பேரு கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தா இந்த ஆந்தைன்றது வந்து இங்க அஹ், மனிதர்களை வந்து அதிகமா பார்க்க முடியாதான். இது ரொம்ப கட்டடமா அதிகமான உயரத்துல உள்ள கட்டடத்திலயும் இல்ல அதிகமான அந்த பாலத்திலயும் வந்து யாருடைய மனித நிழல் படாத இடத்துல இருக்குமா அந்த ஆந்தை வந்து. அதனால நம்ம தமிழ் உறவுகள் அனைவரும் இந்த ஆந்தையை பார்த்துக்கலாம். இது வந்து யாராலும் பார்க்க முடியாத ஆந்தையா. நன்றி, வணக்கம்.